அந்த குடிகாரன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்?
நிறைய ஊத்தி விட்டுட்டு வந்திருக்கேன், நல்ல பூஸ்டிங்ல இருக்காரு.
நல்ல சந்தர்ப்பம், எப்படியாவது இன்னைக்கு அவனை மயக்கி இந்த பத்திரத்துல கையெழுத்து வாங்கிட்டு வந்துடணும். ஓ, நான் இருக்கேன்.
டார்லிங்,
ஓஹோ, கலாவா? எங்க போயிருந்த?
வர வர நீங்க ஆபீஸையே கவனிக்கிறது இல்ல. எவ்வளவு முக்கியமான டாக்குமெண்ட் இதுல கூட கையெழுத்து போடாம வந்துட்டீங்களே. குடியா பெருசு, பிசினஸ கவனிக்க வேண்டாமா?
கவனிக்கணும் கவனிக்கணும். நீ காட்டு, நான் போடுறேன். நீ நீட்டின இடத்துல எல்லாம் நான் கையெழுத்து போடுறேன்.
இந்தாங்க, படிச்சுட்டு போடுங்க.
படிக்கிறேன். என்னடா இது, ஒரு அளவும் புரியல. எங்க போடணும் கையெழுத்து?
இங்க டார்லிங், இங்கே டியர், இங்கே கண்ணா, இங்கே.
இன்னும் ஏன் மாமா எல்லாரும் அழுது தவிச்சிட்டு இருக்கீங்க? நாம் எல்லாரும் எங்கேயாவது ஊரை விட்டே ஓடி போயிடுவோம்.
நம்ம போயிடலாமா? ஆனா கர்ப்பமா இருக்கிற பொண்ணு என்ன செய்யறது?
அவளையும் கூட்டிட்டு போவோம். நாளைக்கு அவளுக்கு பிறக்க போற குழந்தைய நாம் எல்லாரும் எப்படியாவது கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்கி இன்னைக்கு நம்மளை ஓட ஓட விரட்டுறாங்களே, அவங்களையெல்லாம் நாளைக்கு ஒரு கை பார்ப்போம்.
என் நிலைமை எப்படி ஆயிடுச்சு பாத்தியா சீதா? இந்த கடவுள் இருக்கானே, அவன் பெரிய கோமாளி. அவனுக்கு பைத்தியம் பிடிச்சு போச்சு. எதை எங்க வைக்கிறதுன்னு தெரியாம என் வீட்டுக்குள்ளேயே திண்டாடிட்டு இருக்கிறான். இவனை நம்பி எப்படி பட்டாவி இந்த உலகம் சுத்துது.
பயில இது வரைக்கும் ஏனத்தில தான் நாமத்தை தீட்டிக்கிட்டேன்னு நினைச்சேன். நம்ம லட்சுமி இருக்காளே, அவ நம்ம எல்லாருக்கும் பெருசா நாமத்தை தீட்டி விட்டாளா?
நீங்க பேசுறத பார்த்தா எனக்கு பயமா இருக்கு நாயனா.
ஏண்டா அப்பனுக்கு பைத்தியம் பிடிச்சு பிடிச்சு நினைக்கிறியா?
கடவுளே, எங்க அப்பா படுற கஷ்டத்தை பார்க்காம என்ன கொண்டு போக மாட்டியா?
சேசுவே லேசாதான். என் மாடு கர்த்தரு உன்னை சாகறதுக்காக இந்த மண்ணுல பறக்க வைக்கல. மானத்துல பறக்கிற பறவை பார், அது விதைக்கிறதும் இல்ல அறுக்கிறதும் இல்ல. அது மட்டும் என்ன செத்தா போயிடுச்சு. என்னமோ சாகுறேன் நீ பெருசா.
பட்டாவி, நீ ஏன்டா கவலைப்படுற? நாங்கெல்லாம் இருக்கும்போது இந்த குடும்பத்தை தவிக்க விட்டுருவோமா? நீங்க பட்ட கடன் அடைச்சிட்டு லட்சுமிக்கு ஜாம் ஜாம்னு கல்யாணத்தை நடத்துற அளவுக்கு நாங்க பணம் கொண்டு வந்திருக்கோம்டா. புடி.
மடிய புடி, கொட்டு கொட்டு கொட்டிட்டியா தள்ளு. உனக்கு நான் மட்டும் என்ன சளைச்சவளா? சீதா முந்தானிய புடி. என் மாடு கண்ணு எல்லாத்தையும் வித்து காசாக்கி கொண்டாந்துருக்கிறேன். புடி புடி. போதுமா?
என்னால நம்பவே முடியலடா. உங்களுக்கு எதிரா இவ்வளவு பணம்?
இந்த விஷயத்தை கேள்விப்பட்டதுல இருந்து நாங்க எல்லாரும் பத்து நாளா வெறும் சிங்கிள் டீயை குடிச்சு சேர்த்த காசு பாரு.
ஆமா அண்ணே, தெரு தெருவா வீதி வீதியா உண்டியல் குலுக்கி சேர்த்த பணம் என்ன? புடிங்க. என் மடி நிறைஞ்சு போச்சு, நைனா மடியில போடு.
ஏய் எல்லாரும் கொண்டு வந்திருக்கிற பணத்தை போடுங்கய்யா. எசக்கி கூட்டத்துல நீ வாங்கிறாத, பாத்து போடுப்பா.
இதுக்கு மேல என்னையா வேணும்? பத்தாயிரம் ரூபாய் வீதி வீதியா தெரு தெருவா அலைஞ்சு பிச்சை எடுத்து கொண்டாந்து சேர்த்துட்டோம். கல்யாணத்தை நடத்துங்க.
பாத்தீங்களா நாயனா, என் தங்கச்சிக்கு நாங்க ரெண்டு தடியனுங்க அண்ணனுங்களா பிறந்தோம். பிச்சை எடுத்து கல்யாணம் பண்ண வேண்டியிருக்கு.
என் மாடு நல்ல காரியத்துக்காக மடியேந்தி பிச்சை எடுக்கிறது ஒண்ணும் தப்பு இல்ல மாடு. நம்ம மகாத்மா காந்தி கூட வெள்ளம் வந்தா பஞ்சம் வந்தா ஏழைங்களுக்காக மடியேந்தி இருக்கிறாரு. அதுக்கு பேரு பிச்சையா? தியாகம் ஐயா. அதுதான் ஏழைங்க இதயம். அது மாதிரி தான் நாங்களும் இந்த நல்ல குடும்பத்தை நடுத்தரவுல நிக்க வச்சு வேடிக்கையா பாத்துருவோம். ஐயா, கேவலம் இந்த பணம் தானையா உங்க குடும்பத்துல பிறந்த ஒருத்தனை தனியா பிரிஞ்சு போக வச்சது. இப்ப அதே பணம் எத்தனை அண்ணன் தங்கச்சிகளை இதே குடும்பத்துல கொண்டாந்து சேர்த்து வச்சிருக்கு பாத்தீங்களா? அப்புறம் என்னய்யா கவலை? நாங்க இருக்கிறோம். ஜான் ஜான் கல்யாணத்தை நடத்துங்க.
ஏய், எல்லாம் உட்கார்ந்து அடுக்குங்கடா.
ஏன் அடுக்கிறதுல இரு, நான் அடுக்கி கொடுக்குறேன் பாரு.
மேனேஜர்
இப்போ நான் மேனேஜர் இல்ல, பாஸ்.
சுப்பே, என்ன விளையாடுற?
உங்ககிட்ட என்னப்பா விளையாட்டு?
மரியாதையா பேசு.
மிஸ்டர் ரகு, நீங்க அனாவசியமா ஆர்ப்பாட்டம் பண்றதுல பிரயோஜனம் இல்லை. சத்தம் போடாம இந்த ஆபீஸை விட்டு வெளியே போயிடுங்க.
நான் எதுக்காக போகணும்? இது என்னுடைய ஆபீஸ்.
அதுதான் இல்ல, நேத்து ராத்திரியே இந்த சொத்து பத்தெல்லாம் எனக்கும் எங்க அண்ணனுக்கு சொந்தம்னு பத்திரத்துல கையெழுத்து போட்டு கொடுத்திருக்கீங்க.
என்னது, நான் கையெழுத்து போட்டு கொடுத்திருக்கேனா?
ஏன்?
நான் என் சுய நினைவோடு இந்த பத்திரத்தில் கையெழுத்து போடுகிறேன் என்கிற வாசகத்துக்கு பின்னாடி நீங்க கையெழுத்து போட்டு கொடுத்து
எல்லாருமா சேர்ந்து என்ன மோசம் பண்ணிட்டாங்களே.
ஏமாந்துட்டே ரகு, ஏமாந்துட்டே. நீ ஒரு படிச்சவன், புத்திசாலின்னு தானே உன் மாமனார் அவ்வளவு சொத்து பத்தி உன் பேர்ல எழுதி வச்சார். அவ்வளவையும் உன் தலைகணத்தால கோட்டை விட்டு வந்து நிக்கிறியே.
லாயர் சார், எப்படியாவது அவங்க பேர்ல கேஸ் போட்டு எனக்கு மறுவாழ்வு வாங்கி கொடுங்க sir.
ம், I do my best. ஆண்டவன் இருக்கா?
ஆமா, எங்க வக்கீல் எப்பவுமே ஆண்டவனை நம்பிதான் கேஸ் எல்லாம் நடத்துவார்.
உன்னை நம்பியா கேஸ் நடத்துறது? கேஸ் போடுவோம், ஆனா ஜெயிக்கிறது தோக்குறது நம்ம கையில இருக்கு.
அது தெரிஞ்சுதான் வந்திருக்கான்.
முயற்சி பண்ணி பாருங்க சார். லாயர் சார், ஒரு ஹெல்ப் பண்றீங்களா?
என்ன ரகு?
வீட்டுல இருந்து புறப்படும் போது இப்படி ஒரு நிலைமை ஏற்படும் நான் நினைக்கவே இல்லை. அதனால மணிப்பர்ஸை கூட நான் எடுத்துக்கிட்டு வரல. திரும்பி வீட்டுக்கு போகலாம்னா நுழையக்கூடாதுன்னு போலீஸ் காவல் போட்டிருக்காங்க. பேங்க்ல இருந்து பணம் எடுக்கலாம்னா எடுக்கக்கூடாதுன்னு ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதனால
அதனால
செலவு கூட கையில காசு இல்லை சார். ஒரு ஆயிரம் ரூபாய் கடனா கொடுத்து உதவினீங்க.
ஓ எஸ், என்ன
கொடுக்காதீங்க சார், அவனுக்கு நீங்க பணம் கொடுக்க கூடாது.
ஏன்யா ரகு நம்ம கிளையண்ட், நல்லா வாழ்ந்தவன், அவன் உதவின்னு கேட்கும்போது பணம் கொடுக்க கூடாதா?
கூடாது சார்.
ஏன்?
அதிர்ஷ்டம் வரப்ப தான் தான் சகலமும் நினைச்சு ஆடுற பயல்களுக்கெல்லாம் கஷ்டம்னு ஒண்ணு வந்தாதான் அந்த அதிர்ஷ்டத்தினுடைய பெருமையே தெரியும்.
ஏகாம்பரம்,
சார், நான் கூட பணம் பணம்னு அலையிறவன் தான். ஆனா ஒண்ணு சொல்றேன், பணம் பணம்னு அலையிறவனை விட தலையில கனம் கனம்னு அலையிறான் பாருங்க, அவனுக்கு தான் பெரிய தண்டனை கொடுக்கணும். ஆண்டவன் இப்ப இவனுக்கு சரியான நேரத்துல சரியான தண்டனையா கொடுத்திருக்கான். பெத்த தகப்ப, கூட பிறந்த சகோதரன், ஒன்னா கலந்த பொண்டாட்டி, எல்லாரையுமே எட்டி உதைச்சே சுகம் கண்ட கர்வக்கார சார் இவன். இப்ப அவனை எல்லாருமே ஒதுக்கித்தான் வைக்கணும். நீங்க எப்படி வந்துருங்க.
I am sorry Ekambaram, உன் ஆர்குமெண்ட் என்னால அக்செப்ட் பண்ண முடியாது. இந்த நேரத்துல இவனுக்கு ஹெல்ப் பண்ண வேண்டியது நம்முடைய கடமை.
ஓஹோ, சரி சார். அப்படின்னா இருபத்தஞ்சு வருஷமா உங்ககிட்ட வேலை பாக்குறேனே, என்னுடைய ராஜினாமா கடிதத்தை உங்க கையில வாங்கிட்டு அவனுக்கு பணத்தை கொடுங்க sir.
I'm sorry Raghu, உனக்காக ஒரு நன்றியுள்ள ஊழியனை நான் இழக்க தயாரில்லை. I am very sorry.
That's all right sir. அவர் மேல எனக்கு கொஞ்சம் கூட கோபம் இல்லை. எனக்கு இந்த பனிஷ்மெண்ட் அவசியம் தான், அவசியம் தான் சார்.
ம், கோர்ட்டுக்கு போலாமா?
ஆ, போலாம் போலாம். தோக்க வேண்டிய கேஸ் எல்லாம் நிறைய பாக்கி இருக்கு. வாங்க போலாம்.
சகுனம் ரொம்ப நல்லா இருக்கு. ம்.
அப்பா, தாலி கட்டி முடிச்சாச்சு. பட்டாபி, இந்தா ஏகாம்பரத்துக்கிட்ட பட்ட கடன் தீர்த்துடு.
ஏகாம்பரம், எங்க கடனையும் வர வச்சுக்க, எங்க பொண்ணையும் உன் குடும்பத்துல வர வச்சுக்க.
போடு போடு போடு. ஆமா இசக்கி, என்ன எல்லாம் ஒவ்வொரு ரூபாயா கொண்டு வந்திருக்க? மாட்டை பிச்சு பிச்சு கொஞ்சம் கொஞ்சமா வித்தியா?
பிச்சு பிச்ச, நீ கசாப்பு கடையில இருக்க வேண்டிய ஆளியா?
ஒண்ணு சொல்றேன், கசாப்பு கடை வச்சாலும் சைவமாத்தான் வைப்பேன். நீங்க யாரும் என்ன தப்பா எடுத்துக்க கூடாது. நான் கடனை கொடுத்துதான் ஆகணும்னு கெடுபடியா கேட்டதுனாலதான் பாசம்னா என்ன பணம்னா என்னன்னு இப்ப எல்லாருக்கும் புரியுது. என்னடா இவன் திடீர்னு உல்டாவா மாறி பேசுறானேன்னு யாரும் நினைக்காதீங்க. இந்த இசக்கி, நீ இப்ப இந்த பணத்தை என்ன செய்யற? என் மகன் கல்யாணத்துல சாப்பிடுறவங்க எல்லாருக்கும் இலையில ஒரு ரூபா தட்சணையா வச்சு கொடுத்துருந்த.
என்னய்யா நீ? நான் உன்னை சொரண கட்ட எரும மாடு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். எப்பயா திடீர்னு பசுமாடா மாறினே?
நான் நினைச்சா திடீர்னு கண்ணு குட்டியா கூட மாறுவேன். எசக்கி, ஆண்டவன் அவனுக்கு மாறுறதுக்கு சந்தர்ப்பத்தை கொடுக்கறான். நான் என்ன பிரமாதம், மாறவே மாட்டான்னு நினைச்சவெல்லாம் மாறி போயிட்டான். இப்ப நான் ஒரு விஷயத்த சொன்ன எல்லாரும் அப்படியே ஆச்சரியப்பட போறீங்க.
சரி சரி, சாப்பிட்டுட்டு அப்புறமா பேசலாம்.
ஆச்சரியம் வேண்டாமா?
வேண்டாம்,
அது சரி, நாடு போற நிலைமையில இன்னும் கொஞ்ச நாள்ல சாப்பிடுறதே ஆச்சரியமாக தானே போக போகுது. வாங்க.
சாப்பிட போல.
வாங்கலையா?
வாங்க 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 வாங்க. டேய், சாப்பாடுன்னு எல்லாரும் அலறி அடிச்சுக்கிட்டு போய் உட்காராதீங்க. யாருக்கு ரொம்ப பசிக்குதோ அவங்க தான் முதல் பந்தியில உட்காரணும். மத்தவங்க எல்லாம் அடுத்த பந்தி தான். போங்க. என்னடா எல்லாரும் கம்முன்னு இருக்கீங்க, யாருக்கும் பசிக்கலையா?
எங்களுக்கு எப்படா பசிக்கும்? நாங்கெல்லாம் பெண் வீட்டுக்காரங்களாச்சே.
கரெக்டா சொன்னடா. கல்யாணமே நம்ம பொறுப்புல தானே நடக்குது. பொறுப்பா இருந்து கல்யாணம் நடத்துறவங்க முதல் பந்தியில உட்கார கூடாது. மாப்பிள்ளை வீட்டுல யாருக்காவது பசி எடுத்ததுன்னா அவங்கள உட்கார வச்சு சாப்பாடு போடு.
மாப்பிள்ளை வீட்டுல இருந்து மாப்பிள்ளைய பெத்தவர் தான் வந்திருக்கிறாரு. அவரை உட்கார வச்சு சோத்த கொட்டலாங்கிறியா?
எனக்கு கொஞ்சம் கூட பசிக்கல. உங்க பொண்ணு வீட்டுலதான் பசி எடுத்தவன் தெரு தெருவா அலையறான். அவனை கூட்டிக்கிட்டு வந்து முதல் பந்தியிலேயே உட்கார வைங்க.
நீ என்ன சொல்ற ஏகாம்பரம்?
பண மயக்கத்துல உங்களை எல்லாம் மதிக்காம திமிர் எடுத்து அலைஞ்சானே உங்க சின்ன மகன், அவன் இப்ப சோத்துக்கே லாட்டரி அடிக்கிறான்.
என்னது, அவருக்கா இந்த நிலைமை எப்படி வந்துச்சு?
எப்படி வரும்? ரெண்டாம் தாரத்துக்கு ஆசைப்பட்டான், இப்ப நாலாம் தாரமா ஆயிட்டான். நியாயமா இந்த முதல் பந்தியிலேயே உட்கார வச்சு ஒருத்தனுக்கு பசியார பரிமாறணும்னா அதுக்கு உன் புருஷன் தாமா வரணும்.
ஏகாம்பரம், இவ்வளவு பெரிய கூட்டத்தை வச்சுக்கிட்டு என் புருஷனை தரம் பிரிச்சு பேசாத. அவர் யாரு, நீங்க எல்லாம் யாரு? அவரு பெரிய கோடீஸ்வரனுக்கு மருமகன். இந்த ஏழை வீட்டு கல்யாணத்துக்கு பசி பட்டினியோட வரணுங்கிற தலையெழுத்துன்னு அவருக்கு இல்ல.
அங்கதான் சீதா நீ தப்பு பண்ற.
தலையெழுத்து ஒரு வகையான சுழி எழுத்து. எப்படின்னா பணம்னு எழுதிட்டு அந்த பானாவுக்கு மேல ஒரு சுழிய போட்டு பாரு, பீணம்னு ஆயிடும். உன் புருஷன் கதி அப்படிதான் ஆயிடுச்சு. அவன் சுழி மாறி போச்சு. யார ரெண்டாம் தாரமா கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சானோ அவளே அவனுக்கு குடிமயக்கத்தை உண்டாக்கி சொத்து பத்தெல்லாம் எழுதி வாங்கிட்டான்.
என்னது?
ஆமா, அவன் நீட்டின இடத்துல அவன் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டான்.
பாத்தீங்களா நாயனா, என்ன படிக்காதவன் படிக்காதவன் கிண்டல் பண்ணுவீங்களே, இப்ப என்ன ஆச்சு? பிஎஸ்சி படிச்சவன் நீட்டின இடத்துல எல்லாம் கையெழுத்து போட்டிருக்கான். நான் அந்த இடத்துல இருந்திருந்தா கையெழுத்து போட்டிருப்பேனா? எனக்கு தான் கையெழுத்தே போட தெரியாது.
என் மாடு மாடு கையெழுத்தா முக்கியம், தலையெழுத்து சரியா இருக்கணும். படிச்சிருந்தான்னா படிக்காட்டி என்ன? திடீர்னு பணம் வந்து தலக்கணம் பிடிச்ச ஆடின கொம்பாதி கொம்பனுங்கள்லாம் என்ன ஆனானுங்க?
என்ன ஆனானுங்க?
கோவிந்தா கோவிந்தா.
அவர் நொந்து போயிருக்கிறப்போ கோவிந்தா போட்டு காட்டணுமா? இப்ப நீங்க எல்லாரும் அப்படித்தான் செய்வீங்க. ஏன்னா ஆளும் பேருமா சேர்ந்து உங்க வீட்டு கல்யாணம் நடந்து முடிஞ்சு போச்சுல்ல. என் புருஷன் எப்படி போனா உங்களுக்கு என்ன? இப்ப அவர் இருக்கிற நிலைமையை வச்சு எல்லாருமா சேர்ந்து கேலி பேசி நல்லா சிரிங்க. அழ வேண்டியவன் நான் தானே.
எங்களை மன்னிச்சிருமா. என்ன இருந்தாலும் நீ இந்த மண்ணுல பிறந்த பொண்ணுங்கிறத மறந்துட்டோம். புதுசா ஒரு தாலி ஏறின சந்தோஷத்துல பழசா உன் கழுத்துல தொங்குற தாலியை மறந்துட்டோமா. நீ கவலைப்படாதம்மா, அவன் எங்க இருந்தாலும் போய் கூட்டிட்டு வந்து இந்த முத பந்தியில உட்கார வச்சு முதல் மரியாதை அவனுக்கு பண்ணிட்டு தான் நாங்க பசி ஆடுறது. என்னடா நான் சொல்றது?
பட்டாபி, நீ சொல்றதா சரி. நைனா, சீதாவுடைய புருஷன் எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு இங்க கொண்டாந்துடுறோம். அது வரைக்கும் யாரும் இந்த வீட்டுல பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டோம். டேய், வாங்கடா போங்க.
ஸ்ரீமன் நாராயணா, இந்த உலகத்தையே எனக்குன்னு தான் படைச்சியா?
பட்டாபி, ஏன்டா அழற?
என் தம்பிய பாத்தியா, எச்சிலைக்கு பக்கத்துல இருக்காட்டா. ஆனா வாழ்ந்த காலத்துல அவன் எச்சி கையை நக்கிறதுக்கு போட்டி போட்ட உலகம் இது. இப்ப அவன் கதிய பத்தியா? அப்படி என்னடா அவன் தப்பு பண்ணிட்டான்? பணம் வந்தா எல்லா பையிலும் ஆடுற ஆட்டத்தை தானடா அவனும் ஆடுதான். கடவுள் அவனை மட்டும் ஏன்டா அப்படி தண்டிக்கணும்?
பட்டாபி அழாத, அமைதியாரு. நம்ம அவனை கூட்டிட்டு போவோம்.
அவன் என் முகத்தை பார்த்தா வரமாட்டான்டா.
சரி, நீ இரு, நாங்க எப்படியாவது சமாதானம் பண்ணி கூட்டிட்டு போறோம்.
சார்,
சாருக்கு ரொம்ப பசி போல இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
எங்க வீட்டுல ஒரு கல்யாணம், ரொம்ப பசிக்கிறவங்களை கூட்டிட்டு போய் முதல் பந்தியில உட்கார வச்சு முதல் மரியாதை செலுத்துறது தான் எங்க பெரியவங்களுடைய நேர்த்திக்கடன்.
அப்படி நீங்க ஒருத்தர் இந்த உலகத்துல தேடினா என்னை விட உங்களுக்கு வேற யாருமே கிடைக்க மாட்டாங்க. இந்த பாருங்க, இந்த எச்சி இலையில உள்ள சோத்தை சாப்பிடலாமா நினைச்சேன். ஆனா கௌரவமா வளர்ந்துட்டோமே.
இந்த எச்சில சோற சாப்பிடறதுக்கு உங்களுக்கு என்ன தலையெழுத்தா சார்? ராஜ மரியாதையோட உங்களை கூட்டிட்டு போய் முதல் பந்தியில உட்கார வச்சு நாங்க சாப்பாடு போடுறோம். வாங்க சார்,
ஃபர்ஸ்ட் கிளாஸ் பாசஞ்சர் சாப்பிடுற சாப்பாட்டை நாங்க உங்களுக்கு போடுறோம் சார். வாங்க.
வாங்க.
நானும் அங்கேயே உட்காந்துக்கிறேங்க.
என்ன இப்படி கேக்குறீங்க? உங்களுக்காக தான் டேபிள் சேர் இவ்வளவு பெரிய இலையெல்லாம் போட்டு வச்சிருக்குது. இங்கதான் நீங்க சாப்பிடணும்.
இல்ல, இத்தனை பேரு கீழே உட்கார்ந்து இருக்கிறப்ப எனக்கு மட்டும் ஏன் அப்படி ஒரு மரியாதை?
ஐயோ, நீங்க அப்படி சொல்லக்கூடாது. இந்த பந்தியிலேயே முதல் மரியாதைக்குரிய நபர் நீங்க ஒருத்தர் தான். நீங்களா உட்காரணும்.
அது மட்டும் இல்லடா, இந்த கூட்டத்திலேயே அதிகமான பசி உள்ள ஆளு இவர்தான். இங்கதான் நீங்க உட்கார்ந்து சாப்பிடணும். உட்காருங்க, இலைய கிட்ட இழுத்துங்க.
உட்காருங்க.
உங்களுக்காக தான் தண்ணி தெளிச்சே விட்டுருது.
பாத்தீங்களா மாமா, அவர் இருக்கிற கோலத்துல?
இந்தாம்மா, நீயே அவனுக்கு பரிமாறு.
ஐயோ வேண்டாங்க, என்ன பார்த்தாருன்னா அவர் சாப்பிடவே மாட்டாரு.
இப்ப அவன் இருக்கிற நிலைமையில தலை நிமிர்ந்து பார்க்கவே மாட்டாமா. வயிறு நிறையிற வரையில அவனுக்கு வேற சிந்தனையே இருக்காது. கண்ணை தொடச்சிட்டு போய் பரிமாறுமா.
இந்த மாதிரி ஒரு பந்தி உபசரணையை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லைங்க. நானும் எவ்வளவோ பெரிய பெரிய வீட்டுக்கெல்லாம் டின்னருக்கு போயிருக்கேன். அங்க கூட வாய் ஒண்ணு பேசும், மனசு ஒண்ணு செய்யும். ஆமையா, கூடனுக்கு கிடைச்ச பொக்கிஷம் மாதிரி என் மனைவி தயவுல எனக்கு கோடி கோடியா பணம் கிடைச்சது.
அந்த பணத்தை தான் நான் பெருசா நினைச்சேன். பெத்த தகப்பனையே மறந்து எனக்காக உடைச்சு உடைச்சு ஓடா தேஞ்சைய சகோதரனையே தூக்கி அடிச்சேன். எங்களையே நம்பிக்கிட்டு இருந்த தங்கச்சிக்கு துரோகம் பண்ணிட்டேன். அதனாலதான் இப்ப நான் அனுபவிக்கிறேன். சரி, அது போகட்டும், விடுங்க. பொண்ணு மாப்பிளைய கூப்பிடுங்க. வயிறார சாப்பிட்டு இருக்கு, மனசார ஆசீர்வாதம் பண்ணு. கூப்பிடுங்க. வாம்மா.
பொண்ணு மாப்பிள்ளை வந்திருக்காங்க.
தங்கச்சி, நீயா?
அண்ணே, நீங்க ஆசீர்வாதம் பண்ணுங்க.
எழுந்துருமா. உங்களை ஆசீர்வதிக்கிற அளவுக்கு எனக்கு அருகதை இல்லம்மா. நானே மன்னிக்கப்பட வேண்டிய ஜீவன். என்ன மன்னிச்சிருக்க நைனா, என்ன மன்னிச்சிருக்க.
ஏன் எல்லாரும் பேசாம நிக்கிறீங்க? அவரு அலங்கோலமா வந்திருக்காருன்னு எல்லாரும் பழத்தை மறந்துட்டீங்களா? அவரு மன்னிப்பு கேட்கிறாருங்க. இப்ப அவருக்கு மரியாதை கொடுக்க போறீங்களா, இல்ல அவரோட சேர்ந்து நானும் வெளியில போயிட்டுமா?
சீதா, முதல்ல என்ன மன்னிக்க வேண்டியது நீதான். உனக்கு நான் பெரிய துரோகம் பண்ணிட்டேன். என்னை எல்லாருமா சேர்ந்து ஏமாத்திட்டாங்கம்மா.
யாரும் யாரையும் ஏமாத்த முடியாது. ரகு, நான் உனக்காக போட்ட கேஸ் ஜெயிச்சு போச்சு. குடிமயக்கத்துல போட்ட கையெழுத்து செல்லாதுன்னு கோர்ட்ல தீர்ப்பு பண்ணிட்டாங்க.
அப்படியா? இயேசுவே, மேரி மாதா.
அம்மனே மதுரை மீனாட்சி.
இத பாரு சின்ன மாடு, நீ மறுபடியும் பணக்காரன் ஆயிட்ட.
ஆமாப்பா ரகு, ஒரு தடவை கீழே விழுறது மறுபடியும் எழுந்திருச்சு நிக்கத்தான். ஆண்டவன் உனக்கு ரெண்டாவது சந்தர்ப்பத்தையும் கொடுத்துட்டான்.
அதனால இனிமையாவது ஜல்லிக்கட்டு கால மாதிரி எல்லாரையும் முட்டி மோதாம கறவை பசு மாதிரி கொவள கொவளையா பாலை கறந்து கொடுக்கணும்.